கல்வி உதவிக்காக பணம் பெறும் உயர்தர வகுப்பு மாணவர்கள் அனைவருக்கும், நீங்கள் இன்று பணத்தை பெற்றவுடன் எமது யூடியூப் சேனலில் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் பணம் பெற்றதை உறுதிப்படுத்தினால் மட்டுமே உங்களுக்கு தொடர்ந்து அடுத்த மாதத்துக்குரிய பணம் வழங்கப்படும். எம்மிடம் கல்விக்காக பண உதவி கேட்டிருக்கும் 2026ஆம் ஆண்டு பரீட்சை எடுக்கும் உயர்தர வகுப்பு மாணவர்கள் அனைவருக்கும், உங்களுக்கு இம்முறையும் அரைவாசி காசு பணம் மட்டுமே வழங்கப்படும். நீங்கள் இந்த முறை யூடியூப் சேனலில் இணைந்து அந்த யூடியூப் சேனலில் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் பணம் கொடுத்ததை உறுதிப்படுத்தினால் மட்டுமே தொடர்ந்து உங்களுக்கு முழுமையான பணம் வழங்கப்படும். அடுத்த மாதம் GCE OL பரீட்சை எழுத இருக்கும் இரண்டு மாணவர்களுடைய உதவிப்பணம் இந்த மாதத்துடன் நிறுத்தப்படுகிறது. நீங்கள் பரீட்சையில் சித்தியடைய எமது வாழ்த்துக்கள். நீங்கள் பரீட்சையில் சித்தியடைந்த பின் உங்களுக்கு உயர்தர வகுப்பில் கல்வி பயில உதவி தேவைப்பட்டால் தொடர்ந்து எம்மிடம் இதேபோல் நீங்கள் பண உதவி பெற முடியும்.